ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. தம்பிக்கு ஸ்கூல் லீவு, எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. சண்டேனாலே நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் டே தானே. அதனால் வந்துட்டு பசங்களை வெளியில் கூட்டு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. செலவே இல்லாத இடத்துக்கு தாங்க போகிறோம். அரியலூர்லேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். இங்கே தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். வருஷத்தில் ஒரு மூணு நாலு டைம் வந்துருவாங்க இங்கே. நாங்கள் வந்துட்டு அரியலூர் வந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த பிளேஸுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க, பறவைகள் சரணாலயத்துக்கு தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தோம். நாங்கள் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம். இப்போயுமே வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு டைமாவது இங்கே வந்துடுவாங்க பசங்களை கூட்டிக்கிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டெல்லாம் கிடையாதுங்க. உள்ளே வரக்குள்ளே நேமும் அட்ரஸும் மட்டும் எழுதி என்ட்ரி பண்ணிவிட்டு வரணுங்க. உள்ளே போன உடனே ஃபைனாக்குலர் கொடுத்தாங்க. அதை வச்சுட்டு நம்ம வந்துட்டு தண்ணி குடிக்கிற பறவைகளை அழகை வந்துட்டு ரசிச்சிட்டு இருந்தோம். கூடவே பாருங்கள் போட்டு நிற்கிது. இந்த போட் வந்து இப்போ தான் ரீசெண்டாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சம்மருக்கெல்லாமே போட்டிங்கும் போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வேலையுமே நடந்துகிட்டு இருக்குங்க. நிறைய கட்டிடம் வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அந்த ஏரியில இருந்துட்டு இந்த ஓடை வழியாக தண்ணி போகிற அழகு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பார்க்கவே. சண்டேன்றனால வந்துட்டு நிறைய பேர் வந்துக்கிட்டு போயிட்டு தாங்க இருந்தாங்க. நிறைய பசங்களுமே இந்த ஓடையெல்லாம் குளிக்கிறாங்க பாருங்கள். எல்லாத்துலேயுமே தண்ணி ஃபுல்லாக போகுதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்களுமே கீழே போயிட்டு மீன் எல்லாமே குட்டி குட்டி மீனெல்லாம் பிடிச்சோங்க. பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம செலவே இல்லாமல் வந்துடலாங்க இந்த பிளேஸுக்கு. ஒரு நூறுரூபா பெட்ரோல் போட்டால் போகுது போதுங்க, போயிட்டே வந்துடலாம். இது மேலே வந்துட்டு காக்கா வந்துட்டு கொத்திட்டு போயிடுச்சுங்க இந்த மீன் மேலே. மாமா எடுத்தாங்களா, அது செத்து போயிடுச்சு. அதனால் தூக்கி அங்கேயே போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே போயாச்சு. அங்கே வந்துட்டு நம்ம கொஞ்சம் உட்காரலான்னு சொல்லிட்டு போனோம். ஃபுல்லாகவே ஏரி தாங்க. இது ஏரியா கடலானே தெரியலங்க. அவ்வளோ தண்ணிங்க. எட்டனை தூரத்து வரைக்கும் பறவைகளும் தண்ணியும் தாங்க இங்கே அதிகமாக இருக்கும். அந்த பறவைகள்லாம் வந்துட்டு தண்ணி குடிக்கிற அழகு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அந்த பிளேஸுக்கு போனாலே வரதுக்கே மனசே தோண மாட்டுதுங்க. இந்த நிழல் கூடலாம் வந்துட்டு கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. இப்போ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து கிட்ட இருக்குங்க. இதை இந்த ஏரியை சுற்றியுமே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிளேஸுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் யாரெல்லாம் அரியலூர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே ஒரு சாரப்பாம்பு ஒன்று இருக்குது பாருங்கள். கல்லை விட்டு எரிஞ்ச உடனே தண்ணியில் ஓடிடுச்சு.
இந்த மரத்தில் வந்துட்டு இந்த ஒயிட் கலர் தெரியுதுல எல்லாமே பேர்ட்ஸ் தாங்க. எல்லா வகையான பேர்ட்ஸுமே இங்கே வருமாங்க அதிகமாகவே. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டிலவே வந்துட்டு பறவைகள் சரணாலயம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேடந்தாங்கல், அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே அரியலூரில் இருக்கக்கூடிய நம்ம கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் தாங்க சொல்கிறாங்க. அதிகமாக இங்கே வந்துட்டு பறவைகள் வரும்னு சொல்கிறாங்க. எப்பொழுதுமே இங்கே வந்து தண்ணி வத்தாதாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கரைவெட்டிக்கெலாம் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நிறைய மீன்லாம் இருக்குது பாருங்களேன். இப்போ தான் அந்த இடத்துல பாம்பு போச்சுங்க. ஆனால் அங்கவே ஹஸ்பண்ட் வந்துட்டு குட்டி தம்பி தூக்கிட்டு கீழே இறங்கிட்டாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. ஆனால் அங்கே வந்து பிடிக்கலாம் முடியாதுல்ல, அப்படியே அழகாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சண்டேன்றனால வந்து நிறைய ஸ்கூல் பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருந்தாங்க அவங்கவுங்க பேரண்ட்ஸ்லாம். இந்த தம்பி அழகாக இருந்தான், அதனால் வீடியோ எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உள்ளே தள்ளி போகலான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் உள்ளே போயிருந்தோம். இதை சுற்றியுமே வந்துட்டு நல்லாயிருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் பயமாகவும் இருக்குங்க மதிய டைம்லாம் போனீங்கன்னா. அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலவே சமைச்சு கொண்டு போயிருந்தோம். தக்காளி ரைஸும் அதுக்கப்புறம் வந்துட்டு முட்டையும் தாங்க எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதை வந்துட்டு மாமா வந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடு அவங்களே ஊட்டி விட்டுட்டாங்க நான் வீடியோ எடுத்ததுனால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு சாக்லேட் வந்துட்டு எனக்கு வாங்கிட்டு வந்த சாக்லேட்டு ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு அவங்களே என்னை ஏமாற்றிட்டு சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக இத்தனோண்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம போலீஸ்கார அண்ணன் இன்னொருத்தங்க வந்திருந்தாங்க அங்கே. அவங்க பேர் வந்து திருமுருகன். அந்த அண்ணனுடைய ஊர் வந்து அங்கே தாங்க இருக்குது. நம்ம அந்த லாஸ்ட்டில் இருந்து ரிட்டன் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு உடும்பு ஒன்று போகுதுங்க. கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்குங்க. ரொம்ப ஸ்லோவாக போச்சு. அதை பார்க்கவே பயமாக இருக்குது. நாங்கள் வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டோம். நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் உடும்பே பார்க்குறேன் இவ்வளோ பெருசாக. ரிட்டன் நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடுச்சுங்க. சூரிய அழகாக மறையிற டைமு. நிறையா காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்திருந்தாங்க திருச்சியிலேருந்து. சண்டேன்றனால கூட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஒரு நாள் டூர் மாதிரி வந்திருக்காங்க. நிறைய பிளேஸ் போகிறாங்க போல். அதோட வந்துட்டு நம்மளுமே வீட்டுக்கு கிளம்புற டைம் வந்துருச்சுன்னுட்டு கிளம்பியாச்சுங்க. இதோட நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு போகக்குள்ளே கண்டிப்பாக போட்டிங் போகலாம். அதோட வந்து இயற்கை காட்சி பாருங்கள். ஈவினிங் டைமில் எடுத்தது எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.